வாங்க,
அப்புறம் அம்மாவை வந்து அந்த இடத்துல நான் எக்ஸ்பிளைன் பண்றது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கற்பனை பண்ணி
கையில் தான் தரணுமா? ஆ சரி சரி சரி. ஆ இந்தா. ம் ஆ அப்புறம் என்னாச்சு? ஆ ஆஹா ஆ அப்புறம்
நான் ஃப்ரீயா எல்லாமே சொல்லிடுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க சொல்லிட்டீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான்.
ஆ பத்தியா? சாப்பிடு. ம்
ஆ
ம் சரிம்மா, சரி.
அம்மா நான்
ம் ஓகேம்மா.
அப்படின்னு நான் பேசுவேன்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா.
ஏன்னா அம்மா பார்த்துட்டே அம்மா
நீங்கள் சாப்பிடுங்கோ, சாப்பிடுங்க.
பண்ணது ஓகேங்க.
வருவாங்க வருவாங்க, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
நிறைய நம்மளால
நீங்கள் சாப்பிடுங்க
ஆ அவ்வளவுதான். ஏன்னா அவங்க வரும்போது நீங்க சொன்னீங்கன்னா நானே எவ்வளவு யோசிச்சிருக்கேன்.
சாப்பிடுங்க.
ஒரு வாட்டி தான் சொல்லிருக்கேன் அதுக்குள்ளேயே
விளையாடுறீங்களா? ஓடி பிடிச்சி விளையாடுறீங்களா நீங்கள்?
ம் அதான் பிரச்சனை.
ம் ஆ சரி,
அதுக்குதான் சொன்னேன். இப்போ நான் வந்து ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்றேன்னா அம்மாவோட தாட் வந்து அவன் அவன் ஏன் வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும்.
ஓகேம்மா.
அதுக்கு பதிலா நீங்க வந்து அம்மா நான் இந்த மாதிரி வேலை சாப்பிடலாம், அதனால நான் பிள்ளை கிட்ட சொல்றேன், இன்னொரு வாட்டி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அம்மா கிட்ட பொறுமையா பேசுவேன். அம்மா இந்த மாதிரி இந்த மாதிரிமா நம்ம இப்படி போய்க்கலாமா இப்படி வந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் பொறுமையா பேசுவேன். ஓகேங்களா?